டைம் பார்க்கும்.
ஏன் தூங்குது? நான் கமெண்ட் நோடுது நானு.
ம்.
ஏன் தூங்கிய?
ம்.
நான் நான் கதவை நீங்க சவுண்டு கம்மி பண்ண சொன்னீங்கல்ல.
இல்ல தம்பி, நீ லைவ் போடுறோம்ல, அப்பப்போ அந்த முகத்தை காட்டு.
நீங்க ஆ ஆ நீங்க சவுண்ட் அதிகமா வருதுன்னீங்களா? நான் கதவு கதே நீ அவன் இறந்தான நீ அது வேற இருந்துட்டு நீ பாட்டுக்கு இது பண்ணு.
வருவான். அவனுக்கு வேற வேலை இல்லடா குட்ரா.
ஆமா.
தெருவுல நாய் குலைக்கிற மாதிரி நம்மளும் சேர்ந்து குலைச்சிக்கிட்டு.
ஆ அப்படியே அவன் கேட்டான். நான் கமெண்டும் பார்த்தேன். நானு நான் பார்த்தேன், பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஆ.
ஆமா, கமெண்ட் அப்படி கேட்டானா முதல்ல உங்க அம்மாட்ட கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட கேளுன்னு சொல்லி சொல்லிடு, அவ்வளவுதானே.
பாப்பா எல்லாம் இரு.
ஆமா
இப்ப முக்காவாசி பெண்கள் ஆன்லைன்ல ஏதாவது பண்ணுனாங்க அப்படின்னா அந்த மாதிரி கமெண்ட் வரதான் செய்யுது. அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது.
ஆமா.
இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான கிரீன் கலர். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு green colour, body colour green colour வரும். இதுல பார்டர்ல வந்து குட்டியா நமக்கு லைன்ஸ் மட்டுமே வராது, ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல வந்துடுது. லாஸ்ட் டைம் இந்த சாரீஸ் வந்து நான் லைவ்ல காட்டியிருந்தேன். ஒரு டுவெல் சாரீஸ் புக் ஆனது. மறுபடியுமே இந்த சாரீஸ் கேட்டிருந்தீங்க. பட் ஆனால் அப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, நான் ப்ரீ புக்கிங்கே எடுக்கலை. வந்தப்புறமா நம்ம மறுபடியும் லைவ்ல போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவுமே நல்ல ஒரு அழகான கிரீன் கலர் தான். நல்ல ஒரு அழகான கிரீன் கலர்ல குட்டி குட்டி புட்டாஸ்மே இருக்கு. பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். இது பல்லு கலர், இது பாடி கலர் வரும். Price thousand hundred plus shipping வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சரசன் வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க.
அவங்க வீட்லயும் பொம்பளைங்க இருக்காங்கல்ல, அதெல்லாம் நினைக்க மாட்டேங்கிறாங்கல்ல. ம்.
அந்த அறிவு இருந்தா ஏன் இப்படி இருக்காங்க?
ம். அவங்க அம்மா இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருக்குங்க, பிள்ளைங்க இருப்பாங்க.
இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு silver with Rama green colour. நல்ல ஒரு அழகான ராமா கிரீன் கலர். பார்த்தீங்கன்னா புட்டாஸ்மே வந்து நல்ல ஒவ்வொரு சாரீஸ்லையுமே டிஃப்ரெண்டான புட்டாஸ் இருக்கும். இது வந்து நமக்கு நல்ல ஒரு பிங்க் கலர். பல்லு கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான பிங்க் கலர் வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். நீங்க பிளவுஸ் வந்து ஆரி ஒர்க் பிளவுஸ் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். Price thousand hundred plus shipping வந்துடும். செருப்பு பிஞ்சிரும் பார்த்துக்கோ. தேவையில்லாம அன்வான்ட் மெசேஜ் பண்ணனா உனக்கு மரியாதை கிடையாது. ஃபர்ஸ்ட் உன் அம்மாட்ட உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சிட்ட கேட்டு வா, அதுக்கப்புறம் எதுனாலும் இங்க வந்து பேசு. அறிவட்ட மாடே, அறிவே இல்லை உனக்குலாமும். இந்த கமெண்ட் வந்தது உனக்கு அவ்வளவுதான், என்ன நடக்குன்றது தெரியாது. நாயே, நீலாம் ஒரு ஆளு, நீலாம் உன்னை வந்து கமெண்ட் வேற போடுறியா?
இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அழகான ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு ப்ளூ ஸ்கை ப்ளூ வித் கிரேலயே வந்து புட்டாஸ்மே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல புட்டாஸ் இருக்கு.
என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. யாரு மேம் என்ன சொல்கிறீங்க?
இந்த கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு அழகான கிரீன் கலர் பல்லு கலர் வரும். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல தான் புட்டாஸ் இருக்கு. வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். Price thousand hundred plus shipping வரும். இந்த கலர் பார்த்தீங்க
சிரிச்ச முகத்தோட சொல்லுங்க, வாங்குவாங்க.
ஏன் நீங்களும் மாற்றி மாற்றி கமெண்ட் போடுறது.
ம்
இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு
அது போக மாட்டேங்கிறாங்க.
இது ஒரு அழகான பர்பிள் கலர் தான். நமக்கு ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் வரும். இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைன்ல வரும். இது பல்லு கலர், நல்ல ஒரு அழகான டூயல் டோன் கிரீன்ல வந்து பல்லு கலர். ஃபுல்லுமே வந்து temple design buttas. Price thousand hundred plus shipping வரும். Without blouse saree.
பாவம்டா, அவங்களே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்கள ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு மெசேஜ்.
இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு கிரீன் கலர், அழகான ஒரு கிரீன் கலர்ல.
ம் தேவையில்லாம
இந்த இப்போ வருவார்லக்கா, வந்து பேச சொல்லுங்கக்கா. பேசினா தான் சரியாக வரணும்.
ம்
கட் பண்ணிட்டாங்க.
ஏன்
ஆர்டர் பண்ணிட்டாங்க, வர டைம் நமக்கு.
ஓவராக பண்ணிகிட்ருக்காங்க.
கட் பண்ணிட்டாங்க.
அது லேடிஸ் பிஸ்னஸ் பண்ணாலே இந்த நாய்ங்களுக்கு வேறு வேலையே இருக்காது போல். உள்ள ஆன்லைனில் வந்து எதுனாலும் ஒரு ஏன் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா கிட்ட நீ கேட்டுட்டு வா, உங்கள் அம்மா லைனில் வர சொல்லு, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
ஆ, இங்கே வச்சு பேசுனாங்க, அங்கே வந்து பேசுகிறீங்களா?
வேண்டாம்,
ம்.
கேட்கட்டும். ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணால் அவங்க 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 பொழப்ப பார்க்குறதுக்காக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி அனாவசியமான மெசேஜ் எல்லாம் பண்ணுறீங்க? ஆ Correct ma'am. வியாபாரம்னு வரும்போது இந்த மாதிரிலாம் வரதான் மேம் செய்யுது. கண்டுக்காம தான் வேலையை பார்க்குறோம். அப்புறமும் எங்களால் அவங்க பண்ணுறதுக்கு வந்து சொல்ல முடியாமல் தான் நாங்கள் வேதனையில் கத்திடுறோம். Okay ma'am, thank you ma'am.
இந்த கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர். கிரீன் கலர்ல வந்து நமக்கு ஃபுல்லுமே வந்துட்டு ஃபுல்லுமே வந்துட்டு பீகாக் டிசைன்ல புட்டாஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. இது பல்லு கலர், நல்ல ஒரு அழகான கிரீன் கலர் பல்லு கலர்.
ஒன்றுன்னு ஒரு ஜென்மம்னு உங்கள் அம்மா பெற்றிருக்காங்க பாரு, அதுதான் நினச்சா வேதனையாக இருக்குது.
நல்ல ஒரு அழகான கிரே கலர்.
பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ணிடுடா இவனை, பிளாக் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் அவரை கேட்குறேன்.
ம் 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 ரொம்ப மட்டையாக பேசுகிறாங்கப்பா.
லைவ் அக்கா அவ அவ வசந்தி டச் மாட சார்க்கு ரிப்போர்ட் வராது.
ஆ அந்த வசந்தின்னு வர்றது மட்டும்தான் இதாகுது.
இதுவா
அது கீழே உள்ளது தம்பி, ம் லாஸ்ட் இருக்கு பாருங்க.
ரிப்போர்ட்டு
வெயிட் வெயிட் வெயிட்.
ஒவ்வொன்றும் சித்திமா
டாடி இவ்வளவு ஓடிந்து.
ம்
எதுல எழுதுன்னு ஓடுற
அது
ம்
ஆமா
ஆனால் பேர் வந்து லேடிஸ் பேர்.
ஆமா.
ஏ சுஜா
இந்த வருது நேரம் ஆயிடுச்சுவா.
ஏ பார்த்துக்க எடுத்துக்கா. ம் சுஜா பேப்பர் போட்டுட்றா. ஆ நாலுதா?
நாளை ஆஹா, நாளை இங்கிலீஷ் பேப்பர் மட்டும் நோடக கூட எடுத்தேன்.
ஆ ஆ
ஸ்கூல்ல கொடுத்துட்டு வந்துருக்கேன்.
ஆ
அசிங்க.
அடுத்தது இது
அடுத்தது அது மாதிரி போட்டு விட்ருவாங்க.
இப்போ எது எதுப்பா எது இது மாதிரி இருக்கா?
தமிழ் செல்வன் தராதுன்னா
ம் ம்
ஆ ஆ அது இது மாதிரி இல்லை வரல ஒன்று சார்.
பேரை டச் மாடு டச் மாடு ஹேட் ஸ்பீச் நான்
ம் அதுதான்.
அது மட்டும் மேலே தான் போயிடுறேன்.
ரிப்போர்ட் ஓகே. திருச்சி தமிழ்ச்செல்வன்.
அதே அவங்களை கண்டுக்காதம்மா, நீ வேலையை பாரு.
அவ்வளோதான்.
ಇನ್ನು ಒಂದು ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ರಿಪೋರ್ಟ್ನಲ್ಲಿ ಇದು ಮಾಡಿದ್ರೆ ಸರಿ ಹೋದಾ? ಬ್ಲಾಕ್ ಇಡೋದಾ?
பிளாக் ஆகிடாது.
ಹ್ಞೂ, ಓವರೇ ಮಾತಾಡ್ಬೇಕಪ್ಪ.
அவர் மாதிரி இருக்குல்ல, வேற இல்லை.
ಹ್ಞೂ, ಇಂಥ ரொம்ப
ஓகேவாடா?
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ப்ளூ கலர். ப்ளூ கலர்ல குட்டியா பார்டர் வருது. பார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ் வந்துருது இந்த சாரீஸ்ல. இது பல்லு கலர், நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வருது. Price thousand hundred plus shipping வரும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். அடுத்த கலருமே நல்ல ஒரு அழகான dual tone colour, silver with green colour. இது வந்து சில்வர் வித் கிரீன் கலர்ல வந்து கொடுத்துருக்கோம். குட்டியா வந்து நமக்கு புட்டாஸ்மே வந்துடுது. பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். நல்ல ஒரு சாண்டில் கலர் வந்து பல்லு கலர் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீஸ் எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். Price thousand hundred plus shipping வரும்.
இந்த கலர் காட்டிட்டோம் இல்லையா?
இல்லைடா.
இந்த கலர் வந்து நல்ல ஒரு அழகான பிங்க் கலர். பிங்க் கலர்ல இந்த சாரீஸ்ல ஃபுல்லுமே அன்னம் டிசைன்ஸ்ல புட்டாஸ் இருக்கு. பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அன்னம் டிசைன்ஸ்ல புட்டாஸ் வருது இந்த சாரீஸ்ல. பல்லு கலர் வந்து அழகான ஒரு மெரூன் கலர், நல்ல ஒரு maroon colour. Yes ma'am, without blouse sarees தான் மேம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான மெரூன் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். Price thousand hundred plus shipping வந்துடும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க.
ம். அந்த சாரி ஏற்கனவே காமிச்சிட்டோமோ உங்களுக்கு?
எந்த கலர்? அது வேற, பிங்க் அது, இது வேற.
Price thousand hundred plus shipping வரும் மேம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர், மஸ்டர்ட் எல்லோவும் கோல்டனும் கலந்த கலர் தான் இது. ஃபுல்லுமே புட்டாஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸோட இருக்கு. நம்ம வந்து நார்மலா வந்துட்டு இந்த சாரீஸ்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் வேர் பண்ணலாம், டெய்லி வேர் கூட பண்ணலாம் நீங்க இந்த சாரீஸ்லாம். ஏன்னா வந்து நமக்கு குத்தவும் செய்யாது, சாஃப்டாக தான் இருக்கும் இந்த சாரீஸ். பல்லு கலர் வந்து ஒரு அழகான ஆர் ப்ளூ கலர், நல்ல ஒரு ஆர் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கோம். அதுலேயுமே ஃபுல்லுமே புட்டாஸ் வந்து இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங். அடுத்த கலர் வந்து அழகான ஒரு ரெட் கலர். ரெட் கலர்லேயே வந்து டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. பல்லு கலர்
சைஸ் இருக்கு.
பல்லு கலர் அழகான ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு sky blue, dark sky blue colour தான். பல்லுலையுமே ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் வருது. இதோட ப்ரைஸ்மே தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நீங்கள் பாடி கலர் பல்லு கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. இது வந்து ஊசிக்கோடு டிசைன்ல இன்னொரு கலர். இது வந்து நமக்கு நல்ல ஒரு சில்வர் கலர்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே சில்வர் கலர்ல ஊசிக்கோடு டிசைன் வந்துடுது. இந்த கிரே கலர் வந்து பல்லு கலர் வருது. அழகான ஒரு பல்லு கலர் வந்து கிரே கலர்ல கொடுத்துருக்கோம். Price thousand hundred plus shipping வரும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா சில்வரும் கோல்டன் கலர் கலந்த கலர் தான். அழகான ஒரு
என்னப்பா? ஆ
இது பஞ்சமா
தம்பி என்ன
ஆள் தேவைப்படும் வந்துட்டேன். அது பஞ்சம்
இந்த கலர் வந்து அழகான ஒரு சில்வரும் அந்த
உங்க சின்னத்தை தான் அப்படி பேசுகிறாங்க.
பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல புட்டா டிசைன்ஸ் வருது. இது வந்து நமக்கு பல்லு கலர், பல்லு கலர் நல்ல ஒரு கிரீன் கலர் பல்லு கலர் வரும். Price thousand hundred plus shipping வரும். இந்த கலர்ஸ்மே நல்ல ஒரு அழகான டூயல் டோன் கலர். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டூயல் டோன் வரும்போதுல உங்களுக்கு சாரியே அழகாக சைனிங்காகவும் இருக்கும். புட்டாஸ் பாருங்களேன், நல்லா டிஃப்ரெண்ட்டான புட்டாஸ் தான் இது எல்லாமே. இது டார்க் கிரீன் கலர் பல்லு கலர் கொடுத்துருக்கோம். Price thousand hundred plus shipping வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணுங்க. இது வந்து அழகான ஒரு பர்பிள் கலர், நல்ல ஒரு பர்பிள் கலர்ல வந்து நமக்கு தீபம் டிசைன்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம் அந்த சாரீஸ்ல. அதுலயுமே வந்துட்டு குட்டியா பார்டர் வருது. பார்டர்லயுமே ஊசிக்கோடு டிசைன் வர மாதிரி இந்த சாரீல கொடுத்துருக்கோம். இதுவும் பல்லு கலர் வரும். பல்லு colour price thousand hundred plus shipping வந்துடும்.
கலர்ஸ் தான் நான் பார்க்கவே இல்லையே.
ம்.
இந்த கலர் பாருங்களேன், நல்ல ஒரு கோல்டனும் ஒரு க்ரீனும் கலந்த கலர், அழகான கலர், ஷைனிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. டூயல் டோன் வரும்போதுல ஃபுல்லுமே அழகான லீஃப் டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்துட்டு வைரூசி டிசைனில் உள்ள மாடல் தான் இந்த கலரு. குட்டியாக நமக்கு வந்து இந்த மாதிரி பார்டரில் வந்து லைன் லைனாக வரும், அந்த குட்டி குட்டி லைன்ஸ் தான் வரும். இது பல்லு கலர், பல்லு கலர் வரும். Price thousand hundred plus shipping வந்துடும். அடுத்த கலர் வந்து நல்ல ஒரு அழகான லாவெண்டர் கலர் வரும். லாவெண்டர் கலர்ல பார்த்தீங்க அப்படின்னா புட்டாஸ்மே டிஃப்ரெண்டான புட்டாஸ் தான் ஃபுல்லுமேவும். ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து பல்லு கலர். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து உடனே புக் பண்ணுங்க. Okay, thank you.